இன்னைக்கு காலையில வந்து ஒரு 9 மணி அளவில் வந்து கோவை சாலையில் விபத்து ஏற்பட்டது. வந்து 7 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. சம்பவ இடத்தில் வந்து ஒருத்தர் உயிரிழந்திருக்காங்க. அதாவது கோவையிலிருந்து பொள்ளாச்சி நோக்கி வந்த 4 சக்கர வாகனம் வந்து அதிவேகமாக வந்தது. மேலும் அந்த நேரத்தில் வந்து சிறிது மழை பெய்து கொண்டிருந்ததால் வாகனம் வந்து கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த பொள்ளாச்சியிலிருந்து கோவை நோக்கி சென்ற 3 இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் வாகனத்தில் சென்ற 5 பேர் காயம், மேலும் ஒருவர் பலியாகியுள்ளார். மற்றும் 4 சக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் வந்து படுகாயம் அடைந்துள்ளார். படுகாயம் அடைந்தவர்கள் வந்து கோவை பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இதில் சம்பவ இடத்தில் பலியானவர் வந்து பிரேத பரிசோதனைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து இந்த விபத்து குறித்து கிணத்துக்கடவு காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மோகன்.